வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா மீண்டும் சரிஞ்சிருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலும் இன்னைக்கு வந்து கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளையும் சூழலையும் அமெரிக்க டாலரின் மதிப்பும் அமெரிக்க பங்கு சந்தையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் 91 ரூபாய் 50 பைசா வந்தது. 10 பைசா விலை சரிஞ்சு 91 ரூபாய் 40 பைசாவாக இருக்குது. 8 கிராம் 732 தேதி 80 பைசா விலை சரிஞ்சு 731 ரூபாய் 20 பைசாவாக இருக்குது. நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு கிலோவுக்கு வந்து காலை நிலவரப்படி 100 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. மேலும் இந்த வாரத்தில் வெள்ளியோட விலை ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 2500, சரிவுன்னு பார்க்குறப்ப 7500 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளை 24க்கு தங்கம் ஒரு கிராம் 7325 இருந்தது. ஒரு ரூபாய் விலை சரிஞ்சு 7324 இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 58,600 இருந்தது. 8 ரூபாய் விலை சரிஞ்சு 58,592 காணப்படுது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிவுங்கப்ப பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவோட தான் இருக்க போது. ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 2100, சரிவுன்னு பார்க்குறப்ப 4300 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே வேளையில் 22க்கு தங்கத்தோட விலை எந்த மாதிரி சரிவில் இருக்குங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். 22க்கு தங்கம் ஒரு கிராம் 6715 இருந்தது. ஒரு ரூபாய் விலை சரிஞ்சு 6714 இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராம் 53,720 இருந்தது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா ஒரே நாளில் 8 ரூபாய் விலை சரிஞ்சு 53,712 காணப்படுது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிவுங்கிறது ஏற்றம் சரிவாக தான் இருக்க போது. நம்மளுக்கு வந்து ஏற்றம்ங்கிறப்ப 1800, சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அதிகபட்சமாக 4250 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸ்பர்ட் ப்ரொடிக்ட் பண்ணதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க பங்குச்சந்தை நிலையில்லாமல் காணப்படுது. இதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அங்கே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இப்படி இன்வெஸ்ட் பண்ணுறப்ப என்ன ஆகுனா அவங்களுக்கு வந்து அதிகமான லாபம் கிடைக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா கம்மியான, அதாவது சரீரப்போ வாங்கிட்டு ஏறுறப்போ விற்கிறப்ப என்ன ஆகுனா அவங்களுக்கு லாபமும் அதிகமாக இருக்கும். இது மாதிரி ஏற்ற இறக்கம் இருக்கிறப்ப தான் பங்குச்சந்தையில் அதிகமாக முதலீடு செய்வாங்க. அதே நேரத்தில் அமெரிக்க டாலரின் மதிப்பு மீண்டும் 83 ரூபாய் 99 பைசாவை தொட்டுள்ளது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் சரிவை சந்திக்க போகிறது. அதே போல் அமெரிக்க டாலரில் உயரும் போது அமெரிக்க டாலரிலே அதிகமாக முதலீடு செய்ய மக்கள் விரும்புவார்கள் என்றால் அதில் லாபம் அதிகமாக இருக்கும். அதே போல் இது மேலும் நமக்கு எந்த நேரத்திலும் 84 ரூபாயை தாண்டி உயர்வதற்கான வாய்ப்புகளும் இருப்பதால் இந்த வாரத்தில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் நாம் பெரிய சரிவுகளை எதிர்பார்க்க முடியும். அதே போல் தங்கத்தின் விலை நமக்கு தங்கத்தையும் தொடர்ந்து அமெரிக்க டாலரிலேயே அனைத்து நாடுகளும் வாங்க முடியும். இதனால் அமெரிக்க டாலரின் மதிப்பு உயரும் போது நமக்கு தங்கம் வாங்குவது விலை உயர்ந்ததாக மாறுகிறது. இதனால் பல்வேறு நாடுகள் டாலரின் மதிப்பு உயரும் போது தங்கம் வாங்குவதை பெரிதாக தவிர்த்து வருகின்றன.